நம்ம bigg boss season எயிட்டில் போன வாரம் தான் டபுள் எலிமினேஷன் கொடுத்து ஒரு பெரிய ஷாக் ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தாங்கன்னே சொல்லலாம். அதே போல் இந்த வாரமும் அந்த ஷாக் ட்ரீட்மெண்ட் தொடர்ந்துருச்சுங்க. இந்த வாரமும் டபுள் எலிமினேஷன் தான் நடந்திருக்கு. ஆர்ஜே ஆனந்தி மற்றும் சாச்சனா டபுள் எலிமினேஷன் கடந்த வாரம் ஆனதை தொடர்ந்து தான் இந்த வாரம் நம்ம சத்யா மற்றும் தர்ஷிகாவை வெளியேற்றிருக்காங்க. இந்த நிலையில சத்யா மற்றும் tharshika வாங்கின சம்பளம் குறித்து தான் தகவல் ஒன்று நமக்கு வெளிவந்திருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா அண்ணா சீரியலின் மூலம் பிரபலமான நடிகர் தான் நம்ம சத்யா. bigg boss வீட்டிற்குள் விளையாடுவதற்காக ஒரு நாளைக்கு இருபதாயிரம் சம்பளம் வாங்கியிருக்காரு. அப்படி பார்த்தா எழுபது நாளைக்கு இவர் வீட்டில் இருந்ததுக்கான சம்பளம் பதிமூணு லட்சம் வரை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நடிகை த tharshika ஒரு நாளைக்கு இருபத்தைந்தாயிரம் சம்பளமாக வாங்கியிருக்காங்க. எழுபது நாளைக்கு மொத்தமாக பதினாலு லட்சம் வரை தர்ஷிகாவுக்கு சம்பளமாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில அடுத்த வாரம் யார் எலிமினேஷன் ஆவாங்கன்றது தாங்க இப்போ ரொம்பவே பெரிய கிரிட்டிக்கலான ஸ்டேஜில் நம்ம bigg boss show போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு ரொம்பவே குழப்பமான ஒரு சுச்சுவேஷன் தான் நடந்துட்டுருக்கு. ஓகே வியூவர்ஸ், இது போல் சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காமல் cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.